வேற என்னங்க பண்றான்? அவங்க தாத்தா துணியெல்லாம் எடுத்துட்டு வந்திருக்காரா, அதனால அதை பாத்துக்கிட்டு விளையாண்டுக்கிட்டு இருக்கா அப்படி. சரி சரிக்கா. ஏன் பங்கஜக்கா, நீங்க அங்க இருக்கும்போது தனியா இருக்க மாதிரி இருக்கும். இங்க நாங்களே இப்படி சாயந்தர நேரத்துல வெளியே வந்து நின்னுக்கிட்டு உக்காந்துக்கிட்டு பேசிக்கிட்டு இருப்போம். உங்களுக்கு அந்த ஊர் பிடிச்சிருக்கா, இந்த ஊர் பிடிச்சிருக்கா?
அங்கன்னா பார்த்த முகத்தையே பார்த்துக்கணும், நாலு செவுத்துக்குள்ளேயே சுற்றி சுற்றி வந்துக்கிட்டு இருக்கணும். இங்கிட்டு தான் நம்ம எல்லாத்துக்கிட்டையும் போவோம் வரவும் பேசிக்கிட்டு இருக்கோம். இதெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இத்தனை நாள் இதெல்லாம் விட்டுட்டோமேன்னு வருத்தமா இருக்கு ஒரு பக்கம்.
ஆமாக்கா ஆமாக்கா. எங்க ஆறுமுகத்தை ஆளையே காணோம். அது எங்க போகுது, வீட்டில தான் சுத்திக்கிட்டு கிடக்குது. வேலை வெட்டிக்கு போறது இல்ல, ஒன்றும் இல்லக்கா. தினமும் திங்கிறதும் தூங்குறதும் அப்புறம் அந்த பைய கூட சேர்ந்து ஆடுறதும் என்ன பண்றதுனே தெரியலக்கா எனக்கு. அரவிந்த் தான் சரி அவனுக்கு லீவ் விட்டுருக்காங்கன்னு லீவ்ல வீட்டுல இருக்கிறான். இந்த ஆளும் சேர்ந்துக்கிட்டு இருக்கான். வேலைக்கு போயான்னு கேட்டா வெயில் அடிக்குதான் தாங்க முடியலையா. என்னத்த சொல்றது சொல்லுங்க.
சரி சரி.
ஏக்கா, உடம்புல நல்ல ரத்தம் ஓடும் போதே நம்ம உழைச்சி சம்பாரிச்சு சேர்த்து வச்சுக்கணுங்க. பிற்காலத்துல வீட்டுல உக்காந்துக்கிட்டு நம்ம சாப்பிடலாம். அதை விட்டுவிட்டு இப்பயே வீட்டுல உக்காந்துக்கிட்டு தின்னுக்கிட்டு இருந்தா பிற்காலத்துல எங்க இருக்கிறது? இந்த அரவிந்த் பையெல்லாம் மதிப்பானா, இல்ல வீட்டுக்கு வர மருமக மதிப்பாளா? எங்க நான் சொல்றதுனே தெரியல. இந்த அரவிந்த் பையனாவது ஒழுங்கா இருப்பானா, இல்ல அவனும் அவங்க அப்பனோட சேர்ந்துக்கிட்டு இருப்பானானே தெரியலக்கா.
இவளுகளுக்குலாம் வேற வேலை பொழப்பே இருக்காதா? ஆறு மணி ஆனா போதும் உடனே வந்து வெளியே உக்காந்துக்கிட்டு பழமை பேச ஆரம்பிச்சிடறாளுக. எப்பா நம்மளாலலாம் முடியாதுடா சாமி. சி.
அட அமுதாவும் இங்கதான் இருக்கியா? ஆமாக்கா, நானும் நினைச்சேன் என்னடா மாங்காய் வாசம் அடிக்குதேன்னு பார்த்தேன். நம்ம வீட்டுல இருந்தா அடிக்குதா? என்ன இம்புட்டு மாங்கா?
அந்த மனுஷன் எடை விற்க போனாராம். அப்ப இந்த மாங்காய் இருக்குன்னு சொன்னாங்களாம். அதனாலதான் சரி இவர் பறிச்சுட்டு வந்தாரு. அதான் சரி வீட்டில் நம்ம ரெண்டு பேரும் என்னத்தை போய் திங்க போறோம், அந்த ஆளு மாங்காய் சாப்பிட மாட்டாரு. அதான் அக்கம் பக்கத்தில் உள்ளவங்களுக்குலாம் கொடுப்போம்னு சொல்லி எடுத்துட்டு வந்தேன். இந்தா.
அப்பா அப்பா மாங்காய் போட்டு கருவாடு போட்டு குழம்பு வச்சா அம்புட்டு ருசியா இருக்கும்க்கா. ஆனா என்ன, இன்னும் ரெண்டு நாளையில காப்பு வேற கட்ட போறாங்களாமா ஊருக்கு திருவிழானால. அதனால ஒன்றும் பண்ண முடியாது, ஊறுகாய் போட்டு தான் வைக்கணும்.
இந்தாங்க சம்மந்தி.
ஆ இந்தா போகும்போது வாங்கிக்கிறேங்க சம்மந்தி.
அங்கே மகா வீட்டுக்கு எடுத்து வச்சு கொடுத்தியா என்ன? எடுத்து வச்சிருக்கேன்க்கா. நாளைக்கு தான் கொண்டு போய் கொடுத்துட்டு வரணும். அப்புறம் கொஞ்சம் முறுக்கு அதிரசமும் செஞ்சு எடுத்துகிட்டு போவோன்ட்டு தான் அதை வச்சிருக்கேன். இன்னும் இந்த எத்து வீட்டில் ஜானகி அவங்க வீட்டுக்கும் கொடுக்கணும். ஏன் இந்த கஞ்ச பிசினாரி அவ்வளோ மாங்காயே கொண்டு வந்திருக்கு? ஆமாக்கா, அந்த மனுஷன் தான் அக்கம் பக்கத்தில் உள்ளவங்களுக்குலாம் கொடுன்னுச்சு. அதனால தான் நானே எடுத்து கொடுக்குறேன். இல்லைன்னா கொடுக்க விடுமா? ஒரு மாங்காய் பத்து ரூபான்னு போட்டு கூறு போட்டு வித்துற மாட்டாரு.
அது
ஐயய்ய, கக்க பக்க கக்க பக்க கக்க பக்கன்னு அலி அலறிக்கிட்டு சி, இவளுகளுக்கெல்லாம் சண்டையே வராதா? எப்ப பார்த்தாலும் அப்படியே ஒட்டிக்கிட்டே இருக்காளுங்க காந்தம் கணக்கா. என்னைக்குதான் இவளுக்கெல்லாம் சண்டை போட்டு பிரிவாளுகளோ? என்ன பார்த்தாலும் வெளியே வந்து உக்காந்துக்கிட்டு வேணும்னு நம்மளை வயித்தெரிச்சல கொட்டிக்கணும்னே பண்ணுவாளுக போல இருக்கு.
இந்த பிள்ளைங்களை பெத்து ரெண்டும் கை வேலை வாங்கி செய்யறதுக்கு ஒண்ணு இல்ல. ஒண்ணு கோயிலே கதின்னு ஊருக்கே உழைச்சு கொட்டுது. இன்னொன்னு இந்த ஒரு வேலைன்னு சொன்னா போதும் அங்கேயும் இங்கேயுமா ஓட்டமா ஓடுது. இதுங்களுக்கு எதுக்கு நான் சம்பாரிச்சு கொட்டணும்? என்னாச்சுடி உங்க அம்மா கத்திட்டு இருக்காங்க? எப்பயும் போலதான் வேலை செய்ய வேலை செய்யணும் பாடா படுத்துறாங்கடி, முடியலடி. ஏன்டா காலேஜ்ல லீவ் விட்டாங்கன்னு இருக்கு. காலேஜ் வச்சா கூட ஓடிடலாம் போல இருக்கு. பாவம் இல்லடி, வேலை செஞ்சு கொடுக்கலாம்ல. போடி, அந்த எருமை மாடு மட்டும் வேலையே செய்ய மாட்டேங்கிறான்டி. நேரத்துக்கு வந்து கொட்டிக்கிட்டு மட்டும் போயிடுறான். அப்படி இருக்கும்போது நான் மட்டும் வேலை செய்யணுமா? அதை நானும் செய்ய முடியாதுன்னு இருக்கேன். சரி அதெல்லாம் விடு, நம்ம ஊர் திருவிழாவுக்கு நான் மாலை போடுறேன்டி. மாலை போடுறியா? ஏண்டி? இல்லடி, பரீட்சை வர எழுதியிருக்கோம், பாஸ் ஆகுமா என்னன்னு தெரியல. அரியர் கிரியர் விழுந்துச்சு வீட்டில் சோழியை முடிச்சு போடுவாங்க. அதனால தான் சாமியே கதின்னு சொல்லி சரணடைஞ்சிடலான்னு முடிவு பண்ணி மாலையை போட்டுடலான்னு இருக்கேன்டி. ஏய் மாலை போட்டால் பூ மிதிக்கணும்லடி. பரவாயில்லடி, மிதிச்சாவது பாஸ் ஆகுமான்னு தான் பாக்குறேன். நம்ம சாமி தான் எது வேண்டி மாலை போட்டாலும் கிடைக்கும்ல, அதனால தான். ஏய் அப்படின்னா எனக்கும் கதிர்க்கும் கல்யாணம் ஆகணும்னு சொல்லி நான் மாலை போடவா? அடி போடி இவளே, அவன் அவன் என்ன வேதனையில இருக்கான், நீ என்ன வேதனையில பேசிக்கிட்டு இருக்க? கம்முனு ஓடி போயிரு சொல்லிவிட்டேன். என்ன பார்த்தாலும் வெளியே நின்னுக்கிட்டு பழமை பேசுறதுதான். உங்க அண்ணாடி எருமாடு வந்துட்டானா? வரலன்னு நினைச்சேன், வந்துட்டான். ஐயே, என் அண்ணன் போனதுக்கு எதுக்குடி இப்படி வெக்கப்பட்டுக்கிட்டு இருக்க? அவன்லாம் ஒரு ஆளுன்னு. போடி. ஐயே, இவ ஏன் இப்படி இருக்கானே தெரியலடா சாமி. வாங்க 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 வாங்க. எங்க வீடெல்லாம் இருக்குன்னு ஞாபகம் இருக்குதா ஐயாவுக்கு? வீடு இருக்குன்றனால தானே வந்தேன். சோத்த போடுமா, பசிக்குது. மூணு நாளா வீட்டுக்கு வராம ஊரே சுத்திக்கிட்டு ஊரே கதின்னு திரியுவ. இப்ப சோறு மட்டும் இங்க வந்து போடுவாங்களா? வீட்டுல ஒரு வேலை கை வாங்கி செய்யறது இல்ல, இவங்களுக்கு சோத்த போட்டு வயித்த நிறைக்கிறாங்க. ஒழுங்கா மரியாதையை வீட்டை விட்டு வெளியே போயிரு சொல்லிட்டேன். ஆமாண்டா, உன்னை இம்புட்டு தூரம் வளர்த்து ஆளாக்கி உனக்கு வேண்டிய எல்லாம் நான் பண்ணுவேன். ஆனா வீட்ல ஒரு வேலை செய்ய மாட்டேன். ஊர்ல உள்ளவங்களுக்கு ஓடி ஓடி வேலை செய்வேன். உனக்கு எல்லாம் நான் பார்த்து பண்ணுவேனா? ஒழுங்கு மரியாதையா வீட்டை விட்டு வெளியே போயிரு. ஒரு வேலை வெட்டிக்கு போய் அம்மா அப்பா உட்கார வச்சு சாப்பாடு போடணும், சம்பாதிக்கணும் அப்படின்றதெல்லாம் இல்ல. இன்னமும் இந்த தருதலை மாதிரி திரிஞ்சுக்கிட்டே இருப்ப. நான் எல்லாம் பார்த்துக்கிட்டு அமைதியாவே இருப்பேனா?
அப்ப உனக்கு என் மேல பாசம் இல்ல, காசு தான் முக்கியம். காசு சம்பாரிச்சு கொண்டு வந்து கொடுத்தாதான் இந்த வீட்ல எனக்கு மரியாதை, அப்படி இல்லனா இல்ல, அப்படிதானே? ஆமாடா, காசு கொண்டு வந்தா வீட்ல சோறு போடுவேன், இல்லையா ஒண்ணுமே போட முடியாது. போயிரு ஒழுங்கா. அம்மா அவ்வளவுதானே, அவ்வளவுதானே, போயிருவேன். அப்புறம் அப்புறமேட்டுக்கு நீ கோவப்பட்டுட்டேன்டா, என்னை மன்னிச்சிருன்னு சொல்லிட்டு ஃபோன் பண்ணி கூப்பிட்டா கூட வர மாட்டேம்மா. ஆமா, இவர் சம்பாரிச்சு கிழிக்கிறாரு, இவரை வெத்தலை பாக்கு வச்சு அழைக்கிறாங்க. போடா வெளியே. அவ்வளவுதானே, அவ்வளவுதானே, போட்டுதானே. உன்னை வீட்டை விட்டு போன்னு தான் சொன்னேன், இருன்னு சொல்லல. கிளம்பு. சரி, அவ்வளவுதானம்மா? அப்ப சொத்து எழுதி கொடு. என்னது? அதான் நீயும் அப்பாவும் சொல்லிக்கிட்டு இருப்பீங்கல்ல, நாங்க சம்பாதிக்கிறது எல்லாம் யாருக்கு, உனக்கும் உன் தங்கச்சிக்கும் தான் அப்படின்னு. அதனால என் சொத்தை பிரிச்சு கொடு, நான் கிளம்புறேன். இனிமே நான் அந்த வீட்டு பக்கம் வர மாட்டேன். கேரே, உருட்டுக்கட்டை எடுத்தேன்னு வையே பொளந்து போடுவேன். சொத்து வேணும் சொத்து, மிதிச்சு போடுவேன் பாத்துக்க. இந்த வீட்ல காசுக்கு இருக்க மரியாதை கூட எனக்கு இல்ல. அவ்வளவுதான், முடிஞ்சு போச்சு. இனிமே இந்த குடும்பத்துக்கு எனக்கு எந்த சம்மந்தமும் இல்ல. வீட்டை விட்டு நான் வெளியே போறதா முடிவு பண்ணிட்டேன். போறேன். ஆனா நான் வேலைக்கு போய் சம்பாதிக்கும் போது என் மகன் சொல்லிட்டு என்கிட்ட வரக்கூடாது. இப்ப வீட்டை விட்டு போறியா, சுடுதண்ணி எடுத்து மூஞ்சில ஊத்தவா? ஆத்தி, எங்க அம்மா செஞ்சாலும் செஞ்சிரும்.
தங்கம் இங்க பாருங்க, தாத்தா என்ன வாங்கிட்டு வந்திருக்கேன்னு. ஏப்பா இதெல்லாம் வாங்கிட்டு இருக்கீங்க? இதெல்லாம் என்ன இவன் இந்த வயசுல போடவா முடியும்? கடைக்கு போனேன், இதெல்லாம் பார்த்தோன்னே ஆசையா இருந்துச்சு. சரி பெருசா வந்தா போட்டுக்கிட்டோம், அதான் அள்ளிக்கிட்டு வந்துட்டேன். என்னப்பா நீங்க? சரி சரி, என் பேரனை கொடு. என்னங்கப்பா கழுத்துல கை போட்டுக்கோங்க. என்னடா பாக்குறீங்க? தாத்தாவை பாக்குறீங்களா? தாத்தாவை பாக்குறீங்களாடி? உங்கு குடிச்சீங்களா தங்கம்?
மாமா இந்தாங்க காஃபி.
எம்மாடி கொஞ்ச நேரம் ஆகட்டுமா? பேரன் கூட இருக்கல, கொஞ்ச நேரம் ஆகட்டும்.
மாமா உங்களுக்கு வெளியே அங்கங்கே அலைஞ்சிட்டு வந்தது உடம்பு டயர்டா இருக்கும். அவனை அப்புறமேட்டு கொஞ்சிக்கலாம். நீங்க முதல்ல காஃபியை குடிங்க.
என்னம்மா இப்படி சொல்லிட்ட? பேரன் கூட இருந்து அவனோட சிரிப்பை பார்த்தாலே எல்லா டயர்டும் ஓடி போயிருது. அப்புறமேட்டுக்கு நான் குடிச்சுக்கிறேன். இவன் பக்கத்துல இருந்தா எனக்கு பசியே எடுக்காது போல இருக்கு. என்னடா குட்டி, அப்படிதானே?
என்னங்க உங்களுக்கு? நீங்க குடிங்க, மாமாவுக்கு அப்புறம் வேணா வச்சு கொடுத்துக்கிறேன்.
ம் குடிச்சின பொண்ணு. கழுத்தெல்லாம் மொட்டையா இருக்கு, ஒரு நகை வாங்கிட்டு வந்து போடணும் சரியா? முப்பது முடிஞ்ச உடனேயும் செயின், மோதிரம், கொலுசு எல்லாம் வாங்கி போடுவோம்.
ஓ, இன்னும் முப்பது வேற இருக்குல்ல. அதுக்கு வேற அம்மா வீட்டில் பையனுக்கு தேவையான கொலுசு அது இதுன்னு போடணும். என்ன பண்ண போறாங்கன்னு தெரியலையே. இப்போதான் இவ்வளோ செலவு பார்த்தாங்க, அதுக்குள்ளே இன்னும் இந்த செலவு வேற இருக்கு. இன்னும் வீடு பால் காய்ச்சினாங்கன்னா அந்த செலவு வேற இருக்கு. என்ன பண்ணுவாங்களோ? தம்பியும் ஒரு பக்கம் ராத்திரியும் பகலுமா கஷ்டப்படுறான். இவங்களுக்கும் கஷ்டம், அம்மாவுக்கும் வேலை இல்லை. என்ன பண்ணுறது?
வேலை செஞ்சிட்டு இருக்கும்போது ஃபோன் எல்லாம் வரும். ஓ, காவியா அக்கா தான் கூப்பிடுறாங்க. ஹலோ காவியா சிஸ்டர், சொல்லுங்க.
ஜூலி, இப்போ பிஸியாக இருக்கீங்களா?
இல்ல சிஸ்டர், எப்பயும் போலதான். சொல்லுங்க சிஸ்டர்.
நீங்கள் உங்கள் ஹஸ்பண்ட்காக வேலை கேட்டிருந்தீங்கல்ல, இப்போ நம்ம ஆஃபீஸில் ஒரு ஆஃபர் வந்திருக்கு. வந்து நாளைக்கு பார்க்க முடியுமா?
ஓ அப்படியா சிஸ்டர், ரொம்ப சந்தோஷம் சிஸ்டர். எப்போ வரணும், எத்தனை மணிக்கு டைம்?
மார்னிங் ஒரு டென் ஓ கிளாக் ஆஃபீஸில் இருக்க மாதிரி வந்துருங்க.
ஆ ஓகே சிஸ்டர். வரும்போது என்ன எடுத்துட்டு வரட்டும்?
எப்பயும் போல தான் பயோடேட்டா எடுத்துக்கோங்க, அப்புறம் அவரோட ஒரிஜினல் சர்டிஃபிகேட்ஸ் எடுத்துக்கோங்க, அது மட்டுமே போதும். அப்புறம் ஜெராக்ஸ் காப்பி கூட எடுத்துக்கோங்க.
ஓகே சிஸ்டர். என்ன இன்டர்வியூவில் எப்படி இருக்கும் அங்கே?
ஒரு ஹெட்லைன் கொடுப்பாங்க, அதில் ஒரு தியரி மாதிரி ரெடி பண்ண சொல்லுவாங்க. அதை ரெடி பண்ணி முடிச்சுட்டு உள்ளே வந்துட்டு மேனேஜர் பார்க்கணும். மேனேஜர் பார்த்தோன்னே வந்து எம்டி கிட்ட அனுப்பி வைப்பாங்க.
ஆ okay sister.
சரி, ஏதாவது டவுட் இருந்தால் அப்புறமேட்டு கூப்பிடுங்க, நான் கொஞ்சம் பிஸியாக இருக்கேன், வைக்கிறேன்.
Ah thank you sister. என்னங்க, இப்போ என் ஃப்ரெண்டு தான் கூப்பிட்டாங்க. உங்களுக்கு வேலைக்காக கேட்டிருந்தேன்ல, அவங்க ஆஃபீஸில் ஒரு வேக்கன்ட் இருக்காமா. அவங்க ஆஃபீஸில் பத்து மணிக்கு வர சொல்லியிருக்காங்க. உங்களோட ஒரிஜினல்ஸ் அப்புறம் ரெஸ்யூமே எல்லாம் எடுத்து வைக்க சொல்லியிருக்காங்க. கரெக்டாக பார்த்து எடுத்து வைங்க.
ம் சரி ஜூலி, நான் இதுக்கு முன்னாடி எங்கேயும் வேலைக்கெல்லாம் போனதில்ல. ஆஹ், எதுவும் சொல்லுவாங்களா?
அதெல்லாம் பார்த்துக்கலாம், எதை பற்றி யோசிக்காதீங்க. உங்கள் ஒரிஜினல்ஸ்லாம் எடுத்து வைங்க.
இல்லை, நான் படிச்சு முடிச்சதோடு சரி, அதுக்கப்புறம் எல்லாமே எனக்கு மறந்துருச்சு, எதுவுமே ஞாபகமும் இல்லை.
அதெல்லாம் ஒரு பிரச்சனையும் இல்லை. நான் எப்படி எப்படி பண்ணணும்னு உங்களுக்கு இப்போ நான் சொல்லித்தரேன். அந்த மாதிரி நீங்கள் பண்ணுங்க, சரியா?
இந்த கனகாவுக்கு ஒரு ஃபோன் பண்ணலான்னு பார்த்தா இந்த ஃபோனில் டவரே கிடைக்க மாட்டேங்குது. இந்த ஃபோனை முதல்ல தூக்கி வீசிட்டு இன்னொரு ஃபோன் தான் வாங்கணும் போல இருக்கு. ஆள் இருக்குதுன்னு கூட கவனிக்கல. ஏதோ திறந்த வீட்டில் ஏதோ போற மாதிரி எப்படி போறான் பாரு. இதுங்க என்னைக்குதான் வீட்டை விட்டு போவாங்களோ. இதுங்களை பார்க்க பார்க்க இதுங்க என்னை பண்ணுன கொடுமை தான் எனக்கு ஞாபகத்துக்கு வருது.
என்னாச்சு நீலவேணி இவ்வளவு சீக்கிரமா படுத்துட்டா? நீலவேணி, நீலவேணி, உடம்பு எதுவும் சரியில்லையா? நீலவேணி?
ஆ வந்துட்டீங்களாங்க?
ம் வந்தாச்சு. என்ன நேரங்காலமா படுத்துட்ட? உடம்பு கிடம்பு எதுவும் சரியில்லையா?
இல்லைங்க, முதுகு கொஞ்சம் வலிச்சுதான், அதான் சரின்னு படுத்துட்டேன், நெட்டமா இருக்க முடியலன்னு.
முதுகு வலிக்குதா? அப்படி என்னத்த வேலை செஞ்ச?
இல்லைங்க, துணியெல்லாம் ஊறுபட்டது சேர்ந்து போச்சுல்ல. ஒருத்தர் ரெண்டு பேரா இருக்கோம் வீட்டில், ஆறு பேர் இருக்கோம், அதான்.
வாஷிங் மிஷின் தான் இருக்கு, அதுல போட வேண்டியதானே?
இல்லைங்க, சம்மந்தியமாக வாஷிங் மிஷினில் தான் துவைக்க கூடாதுன்ட்டாங்க. அதனால தான் எல்லாம் கையிலே துவைச்சு போட்டேன்னா முதுகு ரொம்ப வலிக்குது. அதுவும் ஒரு வாரமாக துவைக்கலல்ல, அதான் எல்லாம் சேர்ந்து போயிருச்சு.
ஏமா உனக்கு கீழே குமிஞ்சு நிமிந்தெல்லாம் வேலை செய்ய முடியாதுன்னு தானே அந்த வீட்டுல இருக்கும்போதே எல்லா வேலையும் நான் இழுத்து போட்டு பாப்பேன் வைப்பேன். ஏமா இப்படி பண்ற? உடம்பு ரொம்ப முடியலையா? ஆஸ்பத்திரிக்கு எதுவும் போயிட்டு வருவோமா?
இல்லை, கொஞ்ச நேரம் படுத்து எந்திரிச்சா நல்லாயிருக்கும். இன்னைக்கு ஒரு நாள் மட்டும் நீங்கள் சாப்பாடு போட்டு சாப்பிடுங்க.
ஏம்மா நல்லா இருக்கீங்களா?
ம் ஏதோ இருக்கையா. நீ எப்படி இருக்க? அங்கே நீ நல்லா இருக்க தானே?
ஏமா அப்படி பேசுறீங்க?
பின்ன என்னய்யா, நம்ம ஊர்ல இந்த வாரத்துல திருவிழா வைக்கிறாங்க. எல்லார் வீட்லயும் பாரு, பிள்ளைங்க பசங்கன்னு வந்துக்கிட்டு அம்புட்டு சந்தோஷமா இருக்கிறாங்க. இங்க நம்ம வீட்டில் நான் மட்டும்தான் ஓரியா தனியா உக்காந்துக்கிட்டு இருக்கிறேன். ஏய்யா, இந்த திருவிழாக்காவது வந்துட்டு போலாம்ல?
மா லீவ் இருந்தா வரமாட்டேனா? லீவ் இல்லம்மா, அதான் என்னால வர முடியல. எனக்கு மட்டும் என்ன ஆசையா? கொஞ்சம் இங்க வேலை செஞ்சு கஷ்டப்பட்டோம்னா வீடு கட்டுறதுக்கு காசு புரட்டிட்டு வந்துருவேன். அதுக்காக தான் வேலை செஞ்சுட்டு இருக்கேன், புரிஞ்சுக்கோங்கம்மா.
ஆமா, அவ்வளோ பெரிய வீடு கட்டினாலும் நான் என்ன தனியா ஓரியா தானே அங்கே இருக்க போறேன். ம் இந்நேரத்துக்கு காலகாலத்தில் ஒரு கல்யாணம் நடந்திருந்தாலாவது ஏதோ புள்ள பசங்க இருந்துச்சுன்னா அதுங்களை தூக்கி வச்சுக்கிட்டு இருந்திருக்கலாம். அதுக்கும் எனக்கு கொடுப்பனை இல்லை. நீயும் அங்கே போய் உட்காந்துக்கிட்ட. நல்ல நாள் பெரிய நாள் கூட வீட்டில் ஆள் இல்லாம எம்பட்டு சிரமமா இருக்கு தெரியுமா?
சரிம்மா, அழாதீங்க, எல்லாம் மாறும். நான் தான் சொல்லிட்டு தானே, இப்படி அழுதா எப்படி? முதல்ல கண்ணை தொடங்க, சரியா? நான் இல்லைன்னா என்ன, நம்ம ராசு வாசலும் உங்களை எப்பயும் பாத்துக்கிட்டு தானே இருக்கானுங்க, அப்புறம் என்னம்மா?
ஏய்யா, ஆயிரம் உறவு இருந்தாலும் நீ என் கூட இருக்க மாதிரி இருக்குமா? நீ மற்ற நாள் வரலைன்னா கூட பரவாயில்லையா, இந்த திருவிழா காலத்துலயாவது இங்க வந்து இருந்துட்டு போயா. ஆனா அந்த மாதிரி இருக்கு எனக்கு.
சரிம்மா, அழாதீங்க, நான் இங்க லீவ் கேட்டு பாக்குறேன், சரிங்களா? ம், அழக்கூடாது, நேரத்துக்கு சாப்பிடுங்க, நல்லா ரெஸ்ட் எடுங்க, வைக்கிறேன். ஆமா அம்மா, அவங்க பேசுறதை கேட்கும் போதே கஷ்டமா இருக்குது. அம்மாவுக்கும் ஆசை இருக்கும்ல, மத்தவங்க எல்லாம் வீட்டுல சந்தோஷமா இருக்கும்போது திருவிழா நாள்ல கூட நான் வீட்டுல இல்லைன்னா அவங்க வருத்தமா இருக்கும்.
ஒரு காலத்துல வேலை வெட்டி இல்லாம பொறுப்பு இல்லாம ஊதாரித்தனமா இருக்கானேன்னு வருத்தப்பட்டேன். இன்னைக்கு பொறுப்போட இருக்கானேன்னு நினைச்சு வருத்தமா இருக்கு. எந்த வேலையுமே இல்லாம இருக்கும்போது கூட என் கூடயே இருந்தான். பூனைக்குட்டி மாதிரி காலை சுத்தி சுத்தி வந்தான். இன்னைக்கு அங்க இருக்கிறான்.
அம்மா,
வாப்பா வா.
அம்மா, சாப்பாடு போடுங்கம்மா.
இந்த இரியா, இந்த உடனே போட்டு எடுத்துட்டு வரேன்.
எனக்கு யாரும் இல்லைன்னு நினைச்சுக்கிட்டு தானே எங்க அம்மா என்னை வீட்டை விட்டு வெளியே போனுச்சு. போறேன், போனதுக்கு அப்புறம் தான் என் அருமை என்னன்னு எங்க அம்மாவுக்கு தெரியும்.
இந்தாயா சாப்பிடு.
நீங்க கூட பரவாயில்லம்மா, எங்க அம்மா பசிக்குது சோத்த போடுமானத்துக்கு வீட்டை விட்டு போடான்னு சொல்லி துரத்தி விட்டுருச்சுமா.
ஏயா என்ன ஆச்சு?
ஏம்மா, கோவில் வேலைய ஊர் தலைவர் வசூல் பண்ணணும்னு சொல்லிட்டாரு. நம்ம ஊர் மட்டுமா இருக்குது, மூணு ஊருக்கு வசூல் பண்ணணும். அதனால மூணு நாள் வீட்டு பக்கமே போகல. அங்கேயும் அலைஞ்சு திரிஞ்சிட்டு இன்னைக்கு தான் வீட்டுக்கு போறேன். அதுக்கு போய் எங்க அம்மா அந்த பேச்சு பேசுது, நீ எல்லாம் பையனே இல்ல, நீ இனிமே எனக்கு தேவையே இல்ல, வீட்டை விட்டு வெளியே போனுச்சு சோறு போடுனதுக்கு, அதனால நீ ஆச்சு போமா அப்படின்னு சொல்லிட்டு நான் பாட்டுக்கு பேசிட்டு வந்துட்டேம்மா. இனிமே அந்த வீட்டுக்குள்ள நான் போறதே இல்லம்மா.
அப்படிலாம் பேசக்கூடாதியா, முதல்ல நீ சாப்பிடு சாப்பிடு. நீ ஒரு நேரமாவது வீட்டுக்கு வந்துட்டு போயிருக்கலாம்ல, ஏன் வீட்டு பக்கமே வராம இருந்த?
அம்மா, எங்க அம்மாவுக்கு ஆசையே காசு வேணும்ன்றதுதாம்மா. நான் வீட்டுல இருக்கிறதுனால அவங்களுக்கு தண்ட சோறு திங்கிறானாமா. அதனால இனிமேலாம் உனக்கெல்லாம் உழைச்சிக்கிட்டு கொட்ட முடியாது, நீ ஊருக்கு உழைக்கிறத இப்ப ஊர்லயே போய் தின்னுன்னு சொல்றாங்கம்மா. எனக்கு எவ்வளவுதான் இருக்கு, நான் என்ன வேலைக்கு போக மாட்டேன்னு நான் சொல்றேன், எவனும் வேலை தர மாட்டேங்கிறான்.
ஏயா நீயும் வேலை வெட்டிக்கு போனீங்கன்னா தானே நாலு பேர் உன்னையும் மதிப்பாங்க. அதுதானே பெத்தவங்க ஆசைப்படுறது. அவங்க ஏதாவது ஒன்று சொல்லிட்டாங்கன்னா உடனே சுருக்குன்னு முறைச்சிக்கிட்டு வரலாமா?
அப்படிலாம் இருக்கக்கூடாதியா.
இல்லம்மா, எங்க அம்மாவுக்கெல்லாம் காசு பைத்தியம் பிடிச்சிருச்சு. அதனாலதான் என்னை எப்ப பார்த்தாலும் சம்பாதிக்கிறதுக்கு முடியல, சம்பாதிக்கிறது வக்கல, அப்படி இப்படின்னு பேசுறாங்கம்மா. எனக்கெல்லாம் வெறுத்து போச்சுமா. இனிமேல நான் எங்கிட்டுமே போறதா இல்லம்மா. நான் இனிமே இங்கே இருந்துடுறேம்மா.
சரி சரி, நீ முதல்ல சாப்பிடு சாப்பிடு.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நிச்சயம் எல்லாரும் நலமா இருப்பீங்க நம்புறோம். நம்மளோட வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம லைக் பட்டனை தட்டி விடுங்க. ஏன்னா நீங்க கொடுக்குற ஒவ்வொரு லைக்ஸ் தான் மேற்கொண்டு நிறைய வீடியோஸ் அப்லோட் பண்றதுக்கு நமக்கு ஒரு மோட்டிவா இருக்கும். நம்ம வீடியோ உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியும் பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா மறக்காம ஷேர் பண்ணுங்க. சொந்தம் தொடர மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.